ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுனா ஒயிட் ரைஸ், அப்பளம், வடை, பகோடா, சாம்பார். வாங்க சாப்பிட்லாமா? சாப்பிட்லாமா? ஹாய் காய்ஸ், சாப்பிட்லாமா? நீங்கள் வெறும் தண்ணி சாம்பார். அப்புறம் எப்படி போச்சு? என்னது எப்படி போச்சு அதானே கேட்குறீங்க? தெரில, ஏதாவது கேட்கணும்ல. நேற்று தான் மீன் குழம்பு, மீன் வறுவல். நைட் எதுவுமே சாப்பிடல. அதே மீன் குழம்பு, அதே மீன் வறுவல் தான். எல்லாம் எடுத்துருப்பேன் வீடியோ. ஆனால் இன்னைக்கு இருக்குது வெறும் சாம்பார். வெறும் சாம்பாரை சாப்பிட்டான்னா ஆகுறது. அதனால தான் பகோடா. பொதுவாக நம்ம வந்து சாப்பிட்ற விஷயத்த கொஞ்சம் எப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போது ரஜினி ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், ஒயிட்டெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க, பால், தயிர், சர்க்கரை, இதுமாரி ரைஸு இதெல்லாம் சேர்த்து கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அதேமாரி தான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம ஒல்லி ஆகணும், ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணணும் சொல்லிட்டா, நான் செம்ம ஐடியா, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா ஒன்று இருக்குது, சொல்லட்டுமா? என்ன தெரியுமா?
டெய்லி சாப்பிடுங்க, 3 வேளையும் சாப்பிடுங்க. ஆனால் கம்மியாக சாப்பிடுங்க. இப்போ நம்ம வந்து காலையில் ஒரு 4 இட்லியோ இல்லை 5 இட்லியோ சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து 2 இட்லி அப்படின்னு டக்குன்னு குறைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு 5 இட்லினா அப்போது ஒரு வாட்டி 4 இட்லி, ஒரு இட்லி கம்மி பண்ணி 4 இட்லி. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இட்லி கம்மி பண்ணி 2 3 இட்லி, அப்புறம் ஒரு இட்லி கம்மி பண்ணி 2 இட்லி. இந்த 2 இட்லியிலேயே மெயின்டைன் பண்ணுவாங்க. அதேமாரி வந்து மதியம் லஞ்சில் ஒயிட் ரைஸ் கம்மி பண்ணிக்கோங்க, அதாவது சாப்பாடை கம்மி பண்ணிக்கோங்க, சைட் டிஷ்ஷை அதிகம் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு இப்போது உதாரணத்துக்கு இது மாதிரி டிஃபின் பாக்ஸ்னு வச்சுக்கோமே, கிண்ணம் டிஃபின் பாக்ஸ் அந்த சைஸ் தான் சாப்பாடு. ஆனால் அந்த சைஸோட சாப்பாடை விட 2 மடங்கு காய்கறி. காய்கறினா வெண்டைக்காய், அப்புறம் வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு, கோஸு, கோவக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு அதெல்லாம் கம்மியாக பண்ணிக்கோங்க. அது சாப்பிடக்கூடாது. நான் சொன்ன ஐட்டம்லாம் சாப்பிட்ணும், ஓகேவா? அப்புறம் வந்து அவரைக்காய், இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து அதிகமாக சாப்பிடணும். சாப்பாடை கம்மியாக சாப்பிடணும், ஓகேவா? நான்வெஜ்ஜு சிக்கன் சாப்பிடுங்க, மட்டன் கம்மி பண்ணிக்கோங்க. மட்டன் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி சாப்பிடுங்க. சிக்கன் மாதத்துக்கு ஒரு 3 வாட்டி இல்லை 4 வாட்டி சாப்பிடுங்க. மீன் ஒரு 4-5 வாட்டி சாப்பிடுங்க, ஓகேவா? அப்படிலாம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் கொஞ்சம். அதேமாதிரி நைட்டில் வந்து கம்பல்சரி சாப்பாடு கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்க, அப்போ தான் தூக்கம் வரும். அப்புறம் வந்து சப்பாத்தி சாப்பிடுங்க. டிஃபன் மோஸ்ட்லி சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நைட்டில் சாப்பாடு சாப்பிடுங்க. என்னென்னா சீக்கிரமாக சாப்பிடுங்க. இப்போது நம்ம தாத்தா காலத்துலலாம் 7 மணிக்கே சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. இப்போ நம்ம தூங்குறது நைட்டு 12 1 மணி ஆகுது. அதனால தான் உடம்புல தேவையில்லாத பிரச்சனை வருது. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நடு ஜாமம், ஜாமம் நடு ஜாமம்னா ஜாமம்னு என்னன்னா ஜாமத்தில் வரியே. எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் வந்து 6 மணிக்கு எங்கன்னா போயிட்டு எங்கள் பாட்டி வீட்டுக்கெலாம் போயிட்டு 6 மணி 6:30 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா 7 மணிக்கெலாம் வந்தாங்கன்னா எங்கள் அப்பாவோ இல்லை எங்கள் தாத்தாவோ கேட்பாங்க, ஏன் ஜாமத்தில் வர அப்படி கேட்பாங்க. ஜாமன்றது மணி 7, அதே நைட்டுன்னு போகணும் இப்போ, புரியுதுங்களா? அது மாதிரி வந்து காலங்கள் மாற மாற நம்ம வந்து இது கெட்டுப்போச்சு, உடம்பு சாப்பிட்ற டைம்லாம் கெட்டுப்போச்சு. நைட்டில் சாப்பாடா, ஓகேவா? நைட்டில் சாப்பாடா, பிரியாணியா, இதெல்லாம் உடம்பு கெடுதல். நல்ல விஷயமா சாப்பாடெல்லாம் ஒரு 7 மணி 8 மணி முடியாது, சரி ஒரு 9 மணிக்கு 10 மணிக்கு டிவி ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டு 10 மணிக்கு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசின்ட்டு கம்முன்னு தூங்கிடணும். 10:30க்கெல்லாம் தூங்கிடணும். மிஞ்சி போனால் 11.
தூங்கினா நம்ம உடம்புக்கு நல்லது, இல்லைன்னா நம்மளுக்கு தான் கெடுதல். சொல்கிறது கடமை, சொல்லிட்டோம். கேட்குறதும் கேட்காம இருக்கிறதும் உங்கள் இஷ்டம். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு இருந்தேன்னா தண்ணி ஒல்லியாகிறேன்னு சொல்லிட்டு கண்ட மாத்திரை அதெல்லாம் சாப்பிட்றத விட நான் இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த உணவு ஐட்டம் அதை நீங்கள் கம்மி, நான் சொல்கிற மத்தியில் பண்ணுங்க. உண்மையாக சொல்ல நல்ல ரிசல்ட் வரும். இல்லைன்னா மொக்க மொக்கே சாப்பிடுங்க, ஆட்டோமேட்டிக்காக சோறு பிடிக்கும். சரி, உங்களுக்கு ஒரு சில விஷயம் தெரியல. இன்னைக்கு எப்படி நான் ஒல்லியாகிறதுக்கு ஒரு விஷயம் சொன்னேன், அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல, அந்த விஷயத்த எனக்கு ஷேர் பண்ணுங்க. எதில் தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இப்போது உதாரணத்துக்கு நீங்கள்லாம் எனக்கு மாஸ்டர் மாதிரி, குரு குரு, நான் ஸ்டூடெண்ட். ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறேன், எக்ஸாம் எழுதுறேன். எக்ஸாம் எழுதிட்டு தப்பா ரைட்டான்னு தெரியாது. நீங்கள் மாஸ்டர், நீங்கள் தானே திருத்தணும். என்ன கரெக்டு தானே? கரெக்ட்னா கரெக்ட்னு சொல்லுங்க, தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. ஒன்று மட்டும் சொல்லிட்டுங்களா, நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று செஞ்சு கேம் விளையாட வந்துட்டோம். ஆட்டத்துக்குள்ளே இறங்கிட்டேன். அந்த ப்ளே பட்டன் வாங்குற ஆட்டத்தில் ஆடி தானே ஆகணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே நேரத்தில் வந்து லைக் பண்ணுங்கள். ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? மழையை நம்பி மண், மனிதர்களை நம்பி நான். தண்ணியை உழுது கீழே புரியாமே சொல்லுவா. மழை பெஞ்சாதான் பூமி செழிக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு கமெண்ட் இது சில்வர் பட்டன் கிடைக்கும். திருப்பி முன்னாடி சொல்லட்டுமா? மழை பெஞ்சாதான் பூமி சிரிக்கும். மண்ணில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு சில்வர் பட்டன் கிடைக்கும்.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன விஷயத்த உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.